தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குறித்து அடிக்கடி கேள்வி கேட்பதும் பதில் சொல்வதும் போர் அடிப்பதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார்.
திரு நயினார் நாகேந்திரன் எனது பழைய நண்பர், உங்களுக்கு தெரியும், முப்பது ஆண்டு கால நண்பர். எனக்கு அவருக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பல முறை கருத்து சொல்லிவிட்டேன், திரும்ப திரும்ப அதையே பேசி இல்லை, அவர் அவரும் அதே தான் நல்ல எண்ணத்தில் தான் சொல்றாரு. நான் என்னெல்லாம் சொல்லணுமோ அதை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். திரும்ப திரும்ப அதை பேசி தேவையில்லாத என்ன சொல்றது, போர் அடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். இல்லை, நான் நண்பர் திருமாவளவன் அவர்கள் கொள்கை ரீதியான நிலைப்பாட்டில் அவர்கள் நாங்கள் பிஜேபியோடு செல்லக்கூடாது என்று எப்பொழுதும் வலியுறுத்தி வருவார். நேற்றைக்கு என்று நினைக்கிற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பழனிசாமி தான் தொடர்ந்து அதிமுகவின் பொதுச் செயலாளராக நீடிக்க வேண்டும், அவர் நீண்ட நாள் நல்ல உடல் நலத்தோடு இருந்து அவர் தான் எதிர்க்கட்சி தலைவராகவும் நீடிக்க வேண்டும் சொல்றதுல இருந்து என்ன ஒரு உண்மை சொல்றது. அவர் வந்து நீங்க ஏதோ பாக்குறப்ப அவர் பஞ்ச புகழ்ச்சியா இல்ல ஸ்லேடையா பழனிசாமியை தாக்கி பேசுவதாக நீங்கள் நினைக்கலாம். அவர் என்ன ஒரு ரகசியத்தை சொல்றாருன்னா எங்களுக்கு அது சுலபம் அப்படிங்கிறார். என்ன சுலபம்னா, பத்தொன்பது தேர்தலப்ப யார் பொதுச் செயலாளர், யார் கையில அம்மாவுடைய கட்சி இருந்துச்சு? பழனிசாமி. ரெட்டையில இருந்தும் படுதோல்வி அடைந்தது, ஆளும் ஆட்சி அதிகாரம் இருந்தும். இருபத்தி ஒன்று தேர்தலிலும் ஆளும் கட்சியாக ஆட்சி அதிகாரம், கூட்டணி பலம், பல கட்சிகள் கூட்டணியோடு இரட்டை இலை சின்னத்தோடு படபலத்தோடு போராடிய போதும் திமுக தான் வெற்றி பெற்றது. இருபத்தி நாலு சட்ட பாராளுமன்ற தேர்தல் அதான் நிறைவேற்றது. பழனிசாமி கையில ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை கொடுத்து அதிமுக என்கிற கட்சி பெயரை அவர்தான் பயன்படுத்தலாம் என்று சொன்னதிலிருந்து தொடர்ந்து நடந்த ஆர் கே நகர் தேர்தலில் அம்மாவின் தொகுதியில துரதிருஷ்டவசமாக நான் அம்மாவின் கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு அம்மாவிற்கு அடுத்ததாக அங்கே சட்டமன்ற உறுப்பினராக சுயேட்சையாக என்னை வெற்றி பெற செய்தார்கள். அப்பொழுதும் பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு தோல்வி, அல்ல அந்த கட்சிக்கு தோல்வி. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலும் தோல்வி, இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி, இருபத்தி நான்கு சட்டமன்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி. அதனால்தான் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, அவர் தான் இருக்கணும், எங்களுக்கு சுலபங்கிறார். பழனிசாமி இருக்கிற வரை நாங்கள் எளிதாக வென்று விடுவோம்னு அவர் சூசகமாக சொல்கிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்ததால் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெளியிலே வந்து எங்கள் வழியிலே செல்கிறோம். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும். நாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதையும் உறுதியாக சொல்கிறேன். ஏதோ ஆணவத்தில் அகங்காரத்தில் சில பேர் பேசுற பேசுற உறுதியாக சொல்கிறேன்.